வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மீட்சிப் படலத்தின் 13ஆம் பாகம். அப்போது ராமபிரானின் கட்டளைப்படியே அனுமன் அங்கே வந்து சேர்ந்தான். பரதன் தீக்குளிக்க பூஜை செய்வதைக் கண்டான். உடனே பரதனை நெருங்கிய மாருதி, ஸ்ரீராமபிரான் வந்து விட்டார், எம் பெருமான் வந்து விட்டார். சத்தியத்துக்கு உடல் போன்ற உமது உயிர் போனால் பின்பு ராமபிரான் உயிர் வாழ்வாரோ என்று சொல்லி மறுகணம் தீயை தனது கைகளினால் பிசைந்து அவித்து கரியாக்கினான். தீயை அவித்து கரியாக்கிய வாயுகுமாரன் பரதனது கால்களில் விழுந்து வணங்கி எழுந்து கைகளால் வாயை பொத்திக் கொண்டு வெகு அடக்கத்துடன் அவனை நோக்கி, ஐயனே, நான் இப்போது சொல்லும் வார்த்தையை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உம்மை வந்து சேர்வதாக முன்பு ராமர் சொல்லிய நாள் கழிவதற்கு இன்னும் 40 நாழிகை பொழுது இருக்கின்றது. எனது வார்த்தை பொய்யானால் நாய்போல் கடைப்பட்ட அடியவனாகிய நான் உமக்கு முன்பே இத்தீயில் விழுந்து இறப்பேன். சத்தியசீலரே, இன்னும் உமக்கு நான் சொல்ல வேண்டுவது ஒன்றிருக்கின்றது. அது என்னவென்றால், சூரியன் உதிக்கும் வரையில் உமது அடியவனாகிய எனது வார்த்தையை நம்பி தீக்குளிக்காமல் பொறுத்து கொண்டிருப்பீராக. அதற்குள் ஸ்ரீராமபிரான் வந்து விடுவார். அவர் வராமல் போவாரானால் பின்பு நீரும் உலகத்தில் உள்ளவர்களும் அழியுங்கள். பரத்வாச முனிவர் பெருமான் தாம் செய்யும் விருந்துபச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளும்படி ராமபிரானிடம் வேண்டிக் கொண்டதால் அவர் அம்முனிவரின் ஆசிரமத்தில் தங்கினார். அப்படி இல்லாமல் போனால் அவர் இங்கே வருவதற்கு தாமதிப்பாரோ? இப்போது இன்னும் ஒன்று சொல்லுகின்றேன், அதையும் கேட்பீராக. உலகத் தலைவரான ராமபிரான் அருள் கொண்டு என்னிடத்திலே கொடுத்ததாகிய ஒரு பெரும் அடையாளமும் இருக்கின்றது. அதை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நற்குணத்தவரே, இதோ அதனை காண்பீராக என்று சொல்லி அடையாள மோதிரத்தை அவனுக்கு காட்டினான். வாயு புதல்வன் காட்டிய மோதிரத்தை கண்டவுடனே பரதனும் மற்றும் அங்கே இருந்தவர்களும் கொடிய விஷம் உண்டு இறக்கும் தருவாயிலே தேவாமிர்தத்தை போன்ற நல்ல மருந்தை கண்டவர்கள் போல மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். கதறி அழுது கொண்டிருந்த அவர்களுடைய வாய்களெல்லாம் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தன. சோக கண்ணீர் பெருக்கிய கண்களெல்லாம் மகிழ்ச்சி கண்ணீரை பெருக்கின. துன்பத்தோடு தரையிலே மோதிக்கொண்டிருந்த தலைகள் எல்லாம் மகிழ்ச்சி பெருக்கோடு நிமிர்ந்து நின்றன. கைகள் யாவும் நன்றியுடன் அனுமனை தொழுதன. பரதன் அனுமனிடத்தில் இருந்து அந்த மோதிரத்தை பெற்றுக்கொண்டான்.
பின்னும் அவன் மிகுதியாக மகிழ்ச்சியடைந்தான். அந்த மோதிரத்தை கண்களிலே ஒற்றிக்கொண்டான். முகத்தோடு அணைத்துக் கொண்டான். பரதனுடைய மனமும் உடம்பும் பூரித்தன. தோள்கள் மேலும் உயர்ந்து எழுந்தன. மகிழ்ச்சியினால் அவன் அழுதான், சிரித்தான். அனுமனை கைகளை கூப்பித் தொழுதான், துள்ளி குதித்தான், ஆடினான், பாடினான். சோர்ந்து கீழே விழுந்தான். மனம் திகைத்து கலங்கினான். உடல் வேர்த்தான். மற்றவர்களையும் கூத்தாடச் சொல்லி தானும் ஆடினான். கைகளை கொட்டினான். ராமபிரானை 14 ஆண்டுகள் பிரிந்திருந்த பாவிகளே, கூத்தாடுங்கள் கூத்தாடுங்கள் என்று எல்லோரிடமும் சொன்னான். பெருமானை எதிர்கொண்டு வரவேற்க ஓடுங்கள் ஓடுங்கள் என்று சொன்னான். ராமபிரானின் சிறந்த அதிகமான புகழை பாடுங்கள் பாடுங்கள் என்று சொன்னான். தூதுவனின் திருவடிகளை தலையிலே சூடுங்கள் சூடுங்கள் என்று சொன்னான். மேலும் பரதன், சூழ்ச்சி புரிந்த கைகேகியார் இனி மனம் சோர்வார் என்றான். தமையனார் வருகின்றார் என்பதால் பரதனுக்கு உண்டான மகிழ்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை. அவன் அம்மகிழ்ச்சியுடன் அந்தணர்களை வணங்கினான், மன்னர்களை வணங்கினான், பணிப்பெண்களை வணங்கினான், தன்னைத்தானே வணங்கிக் கொண்டான். சும்மா இருந்தான். எழுந்து நின்றான். அன்பு என்பதும் ஒரு கல்லின் தன்மையுடையதே. பின்பு பரதன் அனுமனை பலவாறு கொண்டாடி அவனை நோக்கி, நீ யார்? எனக்கு அதை சொல்லி அருள்வாயாக. நீ வேறு ஒருவனாக இருந்தாலும் மும்மூர்த்திகளும் ஒரு மூர்த்தியை ஒத்திருக்கின்றாய் என்று உணர்கின்றேன். வேதமறிந்த அந்தணரின் தோற்றத்தோடு நீ இங்கே வந்திருக்கின்றாய். ஆயினும் அக்கினியை அணைத்த உனது திறத்தைக் கண்டு நீ மும்மூர்த்திகளில் ஒருவன் என்று நினைக்கின்றேன். உனது வரலாறு என்ன? எனக்கு உடனே சொல்வாயாக என்று கூறினான். அதற்கு மாருதி, மன்னவா, நான் ஒரு குரங்கு. பிள்ளை வரம் வேண்டி தவம் புரிந்த வானர சாதியை சேர்ந்தவளான அஞ்சனா தேவியின் வயிற்றில் வாயு பகவான் மூலமாக வந்து பிறந்தேன். நான் ஸ்ரீராம பிரானின் அடிமை. எனது இயற்கை வடிவத்தை மறைத்து அந்தன வடிவோடு நான் இங்கே வந்தேன். ஸ்ரீராம பிரானுக்கு அடிமை தொழில் செய்கின்ற கடமைப்பட்டவனான எனது அற்ப வானர உடம்பை வாசனை மிகுந்த தாமரை மலர் போன்ற உமது திருக்கண்களிலே காண்பீராக என்று பதில் சொல்லிவிட்டு தனது மனித வடிவம் நீங்கி வானர வடிவம் கொண்டு வான்முட்ட வளர்ந்து நின்றான். வாயு புத்திரனின் பேருருவத்தைக் கண்டு பரதனும் சத்துருக்கனும் வசிஷ்ட முனிவரும் இது குறைவில்லாத மிக்க அதிசயமானது என்று நினைத்தார்கள். மற்றவர்களோ அச்சத்தால் இறந்து போகாவிட்டாலும் திடுக்கிட்டு அச்சம் கொண்டார்கள். தொடரும் வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.